ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜமாத்துடன் தொழுவது தனியாக தொழுவதை விட 27 மடங்கு அந்தஸ்தால் உயர்ந்தது. மனிதர்கள் நன்மையை பெறவே தொழுகிறார்கள். ஆகவே வீட்டில் தொழாமல் மஸ்ஜிதுக்கு சென்று ஜமாத்துடன் தொழுவதால் எந்த சிரமமும் இல்லை. அதனால் இந்த அளவு நன்மைகளும் கிடைக்கின்றன. ஒரு ரூபாவுக்கு 27 ரூபா அல்லது 28 ரூபா இலாபம் கிடைக்குதென்றால் யாராவது விட்டு விடுவார்களா? ஆனால் தீனுடைய காரியங்களில் உள்ள இவ்வளவு பெரிய நன்மையை அடைவதில் கவனக்குறைவு காட்டப்படுகிறது. எங்களுடைய தீனை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. மேலும் தீனுடைய இலாபம் எங்களுடைய பார்வைக்கு இலாபமாகவே தெரிவதில்லை என்பதை விட இதுக்கு வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? உலக வியாபாரத்தில் ஒரு ரூபாவுக்கு 10% இலாபம் அடைவதற்காக நாள் முழுவதும் பாடுபடுகிறோம். ஆனால் மறுமையின் வியாபாரத்தில் 27 மடங்கு இலாபம் கிடைக்கிறது. அதை அடைவதற்கு முயற்சிப்பது நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஜமாத்துடன் தொழச் செல்வதால் கடையை மூடுவது சிரமம் என்றும், கடையில் நட்டம் ஏற்படும் என்றும், வருமானத்தில் குறைவு ஏற்படும் என்றும் கூறுகிறோம். அல்லாஹு தாலாவின் கண்ணியமும் அவனது வாக்குறுதிகள் மீது நம்பிக்கையும் அவன் அளிக்கும் நன்மைகளில் மதிப்பும் யாருடைய உள்ளத்தில் நிறைந்து விடுமோ அவர் அர்த்தமற்ற இக்காரணங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் அளிக்க மாட்டார். இப்படிப்பட்ட நல்லடியார்களை பற்றி அல்லாஹு தாலா தனது பரிசுத்த குர்ஆனில் சிலருடைய வியாபாரமோ கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹு தாலாவை புகழ்ந்து திக்ர் செய்வதை விட்டும் அவர்களை திருப்பி விடாது என்று அருளியுள்ளான்.